நாம் அனைவரும் இருந்த இடங்களிலே தலைகளை தாழ்த்தி கைகளை உயர்த்தி நாம் தேவ சமூகத்திற்கு நேராக தலைகளை தாழ்த்தி அவரை ஆராதிக்க போகிறோம். நம்ம எவ்வளோ நேரம் நம்ம இந்த உலக காரியங்களில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல எப்போதுமே நம்ம பெஸ்ட்டான டைம் கொடுக்கணும் அவருக்கு. இரு கரங்களை உயர்த்தி, நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. You are great, you do miracles so great. There is no one else like you. There is no one else like you. You are great, you do miracles so great. There is no one else like you. There is no one else like you. நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர். அறிக்கை செய்கிற நேரத்தில் சுகம். உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. அன்புலேசப்பா, இந்த நேரத்தில் உங்கள் சமூகத்திற்கு நேராக வருகிறோம் அப்பா. இப்போதும் கூட நாங்கள் உம்மை பாடல் பாடி துதித்து ஆராதிக்க போகிறோம். எங்கள் ஒவ்வொருவரும் கூட அசைவாடுவதற்காக நன்றி ஏசப்பா. இன்றைக்கு நாங்கள் பாடல் பாடுகிற நேரத்தில் உங்களுடைய ஆராதனையின் அபிஷேகம் வருவதற்காக நன்றி ஏசப்பா. நீங்களே இந்த துவக்கம் முதல் முடிவரை பொறுப்படுத்த வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் என்கிற பாடலை உற்சாகமாக இரு கரங்களை தட்டி தேவனை ஆராதிக்க போகிறோம். அவர் எல்லா துதிக்கு கனத்துக்கு பாத்திர. நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் என்கிற பாடலை உற்சாகமாக கரங்களை தட்டி பாட போகிறோம். எல்லா துதி கன மகிமைக்கு அவர் ஒருவர் தான் பாத்திரர். அதை உணர்ந்து நாம் சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் என்கிற பாடலை பாடுவோமா? இரு கரங்களை தட்டி.
சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடு இல்ல. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடு இல்ல. நீர் சொல்லி அமராத புயலொன்றை பார்க்கவில்லை. நீர் சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை சொன்னதை நிறைவேற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசு. ஓ ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. நீர் பாய்ச்சி காப்பாற்றுவேன் கைவிட மாட்டேன் என்றீர். எல்லார் சத்தத்தை உயர்த்தி நீர் பாய்ச்சி காப்பாற்றுவேன் கைவிட மாட்டேன் என்றீர். நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. ஆராதிப்பேன் ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீர். சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீர். இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கினீர். இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கினீர். ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். ஓ ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். கோணலை நேராக மாற்றி மேடாக்கி நீரே. திறக்காத கதவுகளெல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. நான் திறக்காத கதவுகளெல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். இரு கரங்களை உயர்த்தி ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. நான் திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. ஆராதிப்பேன். எத்தனை பேர் சொல்றீங்க? உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். நம்ம தேவனை ஆராதிக்கிற நேரத்தில் எல்லா நம்ம எப்போல்லாம் தேவனை ஆராதிக்கிறோமோ அப்போல்லாம் நமக்கு மனதில் நிறைவு, சமாதானம் எல்லாமே நம்ம எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிட்டுன்ற மாதிரி இருக்கும். நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம இப்போ வந்து நம்ம ஆரா ஆராதிப்பேன்னு பாடுறோம். எங்களோடு சேர்ந்து நீங்கள் ஆராதிக்கிற நேரத்தில் உங்கள் சேட்னஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் ஆராதிக்கிற நேரத்தில் உங்களுக்கு இந்த வர்ஷிப் செஷன் முடிகிற நேரம் ஏசப்பா உங்களுக்கு மன நிம்மதியை, ஆறுதலை தருவாங்க. அதை உணர்ந்து திருப்பி இந்த ஆராதிப்பேன் என்கிற பாடலை பாடுவோமா? எங்களோடு சேர்ந்து இரு கரங்களை உயர்த்தி எங்கே இருந்தாலும் எழுந்து நின்று தேவனை ஆராதிக்கிற நேரத்தில் உங்களுக்கு சுகவீனம், பலவீனம் எல்லாம் மாறுகிறது. இன்றே உங்களுக்கு பலவீனத்திலிருந்து பலனாய் மாறுகிறது. ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். எத்தனை பேர் சொல்றீங்க ஆராதிப்பேன்? உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். கோணலை நேராக மாற்றி, கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம் உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாளெல்லாம். நாம் தேவனை ஆராதிக்கிற நேரத்தில் நம்மளுடைய பலவீனம் சுகவீனம் எல்லாமே மாறிப்போகிறது. அதை உணர்ந்து பலவீனம் பலனாய் மாறுமே என்கிற அந்த கவியை நம்ம இப்போ பாடப்போகிறோம். யார் யாரெல்லாம் சுகவீனத்தோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இப்பொழுது சுகம் ஆரோக்கியம் வரப்போகிறது. எங்களோடு சேர்ந்து அவருடைய பிரசன்ஸை உணர்ந்து நீங்கள் பாடுகிற நேரத்தில் இப்பொழுதே உங்களுக்கு சுகம் கட்டளையிடப்படுகிறது. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. பலவீனம் பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தால் நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால், அவருடைய வந்தால் சூழ்நிலை எல்லாம் மாறுகிறது. அதே உணர்ந்து எங்களோடு சேர்ந்து அறிக்கை செய்யுங்கள். நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பலவீனம் பலனாய் மாறுமே. இப்பொழுது அறிக்கை செய்யுங்கள், பலனாய் மாறுகிறது. வீணம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தால், நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. மாறிக்கொண்டே இருக்கிறது. முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நிறைவே நீர் வாருமே. இரு கரங்களை உயர்த்தி நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சுகம் நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. திருப்பி நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. அவர் வந்தால் போதும், முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் நிலை மாறுமே. அவரை விசுவாசிக்கிற நேரத்தில் சுகம். முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே. இருந்த இடத்தில் எழுந்து நின்று இரு கரங்களை அசைத்து நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. அவர் மட்டும் போதும்.
நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானதும் பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானதும் பயிர் நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, இப்பொழுதே சுகம் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவர். இரு கரங்களை தட்டி நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே.
இரு கரங்களை உயர்த்தி வானத்திற்கு நேராக உயர்த்தி, தேவன் என்னை கைவிட்டார் என்று நாம் புலம்புகிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரர் தேவன் ஒருவரே. நாம் மனிதர்களை நம்புகிறதை விட தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிற நேரத்தில் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. அவரை நம்புகிற நேரத்தில் ஒருபோதும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை, தலை குனிந்து விடுவதில்லை. நாம் இவர் ஏசப்பாவை நம்புறதுனால நம்ம தலை குனிந்து விடுவோமோ அப்படின்னு நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய அவரை நம்புகிற நேரத்தில் அவர் நமக்கு தேவையானவைகளை நமக்கு தருகிறார். மனிதர்கள் முன்பாக தலை நிமிர செய்கிறார். அவருடைய தயவை தயவை நம்புகிற நமக்கு தலை நிமுகிற நிமிருகிறது. இந்த நேரத்திலும் கூட இந்த வீடியோவை யாரெல்லாம் சுகவீனத்தோடு பலவீனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, இன்னொரு விஷயம் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. நீங்களே அவர்களுக்கு சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் நீங்களே கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. நீங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக செய்து முடித்துவிட்ட சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. விசுவாசத்தோடு அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி. நீங்களே அவங்களுக்கு சுகம், பலனா இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இப்போதும் கூட நாங்கள் இவ்வளோ நேரம் ஒர்ஷிப் பண்ணோம், எங்களோடு இருந்து வழிநடத்தினதற்காக நன்றி. இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருவர் மேலும் ஆராதனையின் அபிஷேகத்தை ஊற்றினதற்காக நன்றி ஏசப்பா. நீங்களே துவக்கம் முதல் முடிவரை பொறுப்படுத்தி வழிநடத்திற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
Praise Lord friends, இந்த வாரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம இந்த வாரம் ஒரு முக்கியமான செஷனுக்குள்ளே தான் வந்திருக்கோம், அதாவது ப்ரேயர் செஷன். நம்ம இந்த வாரம் ஒரு முக்கியமான ப்ரேயர் பாயிண்ட்டுக்காண்டி தான் ப்ரேயர் பண்ண போகிறோம். அதாவது public exam, tenth eleventh twelfth இப்போ பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அவங்களுக்காண்டி நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். என்னென்னா அவங்க மைண்டுக்குள்ளே நிறைய தாட்ஸ் வரும். அதாவது நம்ம படித்த கொஸ்டின் வருமா இல்லை வராதா, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவோமா, நிறைய அதிக மார்க் எடுப்போமா இல்லை கம்மி மார்க் எடுப்போமா, டோட்டல் எப்படி வரும்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. அவங்களுக்காண்டி தான் நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். பைபிளில் ஒரு வசனம் போட்டிருக்கு, பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே நான் உன் தேவன். அதாவது நீங்கள் எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் எந்த வித கொஸ்டினாக இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் ஆண்டவர் மேல் பாரத்தை வச்சிட்டிங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு அந்த கொஸ்டினை புரிய வைப்பாங்க. அந்த கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக புரிய வச்சு உங்கள் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் ப எழுதும்போது அதை ரீகலெக்ட் பண்ண ஆண்டவர் உதவி செய்வாங்க. அதே போல் நீங்கள் இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் படி உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ, அதாவது do your best and leave the rest to God. உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் கொடுத்து படிங்க. படித்ததுக்கப்புறம் மீதி பாரத்தை எல்லாம் ஆண்டவர் மேலே வச்சுருங்க. அதாவது நிறைய உங்களை உங்களை பற்றி நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் மார்க் எடுப்பேன், நான் எடுக்க மாட்டேன், அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்லாம் பண்ண வேண்டாம். ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார். நீங்கள் அதை குறித்து எதுவும் நினைக்க தேவையில்லை. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். ஏன்னா பைபிள் ஒரு வசனம் போட்டிருக்கு, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்கள் என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஜெயம் கர்த்தரால் தான் வரும். அதனால நீங்கள் நான் படிக்காமல் இருக்கலாம், ஏன்னா ஆண்டவர் என்னை பாஸ் ஆக்கிடுவார், ஏன்னா இந்த ஜெயமோ கர்த்தரால் தானே வரும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும், அப்படின்னா தான் ஜெயம் கர்த்தரால் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். வாங்க ப்ரேயர் பண்ணலாம். அன்பின் பரலோக பிதாவே, உங்கள் சமூகத்தில் வருகிறோமப்பா. இன்றைக்கு நாங்கள் டென்த் லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஜெபிக்கிறோமாப்பா. அவர்களுக்கும் நீங்கள் நல்ல ஞானத்தை கொடுத்து எக்ஸாம் ஹாலில் அவங்க படித்ததெல்லாம் ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு நீங்களே ஞாபக சக்தியை கொடுங்க ஆண்டவரே. நீங்களே அவர்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. அவங்க பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்க, அவங்க நல்லா படித்து நல்லா எழுத உதவி செய்யுங்க. நீங்களே அவங்க கூட இருங்க, வழி நடத்துங்க, நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.